நம்மளுடைய காரியங்கள் அனைவரையும் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுங்க இது.
இதா பாருங்க, வேறு இப்போ எடுப்போம் மேலே.
பராமரிப்படா மாடு
பூனைக்கு அந்த மாடு பால் கறக்குதுல்ல,
பரவாயில்லையே.
மாதிரியா
எங்கள் அப்பா உள்ள தாத்தா உள்ள பரம்பரையிலேருந்து.
சூரியனார் கோயில் அடிக்கு தான் போக போகிறோம். அகத்தியவர் நாடி ஜோதியம். சூரியனார் கோயிலுக்கு பஸ் எடுத்தீங்கன்னா வரும். நவக்கிரக கோயில்களில் இது ஒன்று பிரதான ஒரு சூரியனுக்குரிய கோவில். நாங்கள் இப்போ சூரியனார் கோயில் அடிக்க போக போகிறோம். ஆனால் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா விவரங்கள்?
இது நவரம் கோயில். இது
நவக்கிரகத்தில் எந்த எந்தெந்த இடங்கள்ல இருக்குது நவக்கிரக கோயில் இங்கே?
நவரம் கோயில் ஒம்பது நவரம் சாமி இங்கே இருக்குது.
ஆ ஆ
மாதிரி த தனித்தனியாக கோயில் இருக்குது. இதுக்கு உள்ளது கோயில். இது ஒம்பது நவரமும் உள்ளார இருக்கும்.
இது ஒன்பது முள்ளுக்கு இருக்கா?
இது உள்ளார இருக்கும்.
ஆஹா ஆ ஆ ஒன்றா இருக்கு.
அது குரு பகவான், புதன், சனீஸ்வரன் எல்லாம் ஒன்றாவே இருக்கும். இது தனி கோயில் ஒம்பது கோயிலும் இதை சுற்றி அமைஞ்சிருக்கு.
ம்
அதான் இது இதில் எல்லா கோயிலும் ஒன்றா உள்ள உள்ளார இருக்கும். சூரியன், சனி பகவான், குரு, எந்த குரு இருப்பார். எல்லாம் ஒம்பது நவரமும் இருக்கும்.
ஆ ஆ
இது தனி கோயில் எல்லாம் இங்கே இந்த சுற்று வட்டாரம் தான் இருக்குது.
தமிழ்நாட்டிலே இங்கே மட்டும்தானே இருக்குது?
இங்கே மட்டும் தான் இருக்குது. இதுதான் தமிழ்நாட்டில் வந்து நம்ம சூரியனார் கோயில் தான் ஒம்பது நவரம் இருக்குது.
ஆ எவ்வளோ காலம் பழமையான கோயில் இது?
இது கிட்டத்தட்ட சோழர்லேருந்து ஒரு ஆய ஆயிரத்தி நூறு வருஷம் பழக்கம் உள்ள கோயில் இது.
கட்டின சோழர்கள் மன்னன்.
ஆமாம், சோழ காலத்துல உள்ளது தான்.
சரி, நீங்கள் இங்கே காலகாலமாக இங்கே இருக்கிறீங்களோ?
காலங்காலம் தான் இருக்கும்.
சரி அண்ணா, நன்றி. இந்த கோயில் பக்கத்தில் இருக்க வீடுகளை, இந்த கோயில் வந்து சோழ மன்னன் கட்டின கோயிலாம். குளம்.
அடி வந்து
கோயில் சாத்திருக்குமா? இப்போ கோயிலுக்கு தானே போறீங்க?
ஆமா,
ஓ சாத்திட்டு
போய் பாருங்க.
சதிவானா
ஆமாம், இன்னைக்கு மார்கழி மாதம் மட்டும் பன்னெண்டு மணிக்கு.
ஒரு பைத்தியக்காரன் சொன்னால் மூன்றரை மணிக்கு போட்டுருவோம். நீ தான் ஏறிக்க மாட்டேன் வண்டிக்கு. அடுத்த வேறு பக்கத்து கோயிலை பார்த்து வந்துருக்கோம்.
அவன் பஸ்ஸில் ஏற்றுறதுக்கு அவன் ஏற்றி இருப்பான்.
நான் திருவாலங்காலேருந்து வரோம். நீங்கள் என்ன தொழில் இங்கே கூடுதலாக இருக்குது இந்த மக்கள்?
இங்கே ஒன்றும் தொழிலெல்லாம் ஒன்றும் கூடுதலாக இல்லை, விவசாயம்தான்.
என்ன என்ன சாப்பிட்றது? என்ன சாப்பிட்றது?
சோறு சாப்பாடு
விவசாயம்.
விவசாயம் இருக்கா?
விவசாயம். இங்கே அண்ணன் மரக்கறி, அண்ணன் பா இது சைக்கிளில் மரக்கறி வச்சு கிழங்கு.
விவசாய கூலி தான்.
மரவள்ளி என்ன விலை ஐயா? மரவள்ளி
மரவள்ளி விற்கிறார். கிராமத்து மரவள்ளி, மரவள்ளி
கேப்ப கேப்ப கிழங்கு ஃபிஃப்டீன் கிலோவா?
மரவள்ளி ஃபிஃப்டீன் ருபீஸ் கிலோ, பதினஞ்சு ரூபா.
பரவாயில்லையே.
பதினஞ்சு ரூபா.
எங்கே உள்ள அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயா?
சரி, இப்போ ஒரு மணி ஆச்சு.
நீ இந்த கோதாரி வந்து மைண்டை மாற்று.
தங்க மாளிகைக்கு போவோம்.
நான் என்ன அதுக்கெல்லாம் அந்த
இங்கே இதால வீடு அந்த அமைப்புல பாருங்க, சின்ன வீடு.
ஆதி காலத்து
ஆதியாலமை இப்பத்திய வீடுகள்.
குடிசை வீடுகள், குடிசை வீடுகள் தான்.
கம்பு அடி வாங்க போகிறோம். ஆதிகாலம்னு சொல்கிறீங்க செனத்துட்டு. இங்கே பாருங்க, பிளாஸ்டிக் குப்பையில் போட்டு வச்சுக்கணும்.
குடிசை வீடுகள், கிராமத்து வீடுகள்.
கரும்பு சாறு. நாங்கள் விடிய நான் வந்திருந்தா ஒரு சப்பாத்தியை சோறை சாப்பிட்டுட்டு கரும்பு ஜூஸ் கொடுக்குறாங்க. கரும்பு இருக்கு பாருங்க. இன்றைக்கு ஒரு குடி, விரைக்கு ஒரு கரும்பு குடிப்போம் வாங்க.
அங்கே பூக்கள் விற்கிறாங்க. எல்லாம் பூவெல்லாம் மாடி எல்லாம் ஜாதி போட்டினோம். இங்கே மாலை கடையெல்லாம் ஜாதி போட்டினோம்.
நாலு மணி தான் இருக்கும் எல்லா கடையும்.
இந்த துரோதராக்கு
கோயிலா கோயில் திறந்துருக்கா?
புது
சும்மா உள்ள
இது என்ன அது? பாட்டி மேல இது விற்கிறோம் பூக்கள். அகல் விளக்கு ஆலயத்தில் உள்ளே கிடைக்கும். இது திருவாதிரை ஆதீனத்துக்கு சொந்தமா இந்த கோயில். சரி, கோபுரத்தை பார்த்துட்டு அதுவும் பாக்கி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இந்தா பாருங்க, வேற இப்போ எடுப்போம் மேலே போனால் தான் கோபுரம். சரி, இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்டா பார்ப்போம் எப்படி இருக்கும். தான் கோவில் அகல் விளக்கு தான் கோவிலுண்டா உள்ளுக்கு இருக்கிற வழி வீதி பரவாயில்லை. இதான் வந்து கோயிலுண்டா இது. ஆனால் இதுக்கு பல நூற்றாண்டு கால வரலாறு இருக்குது. இன்றைக்கு இதில் பாருங்க, சூரியனுக்குரிய அந்த அமைப்பு செய்திருக்கிறோம். பின்னார் கோவில் ஸ்ரீ குதிரை தேவர். குதிரை இருக்கிறார், தேவரை காணையில். குதிரை குதிரை வடிவில் இருக்க தேவர் போல. இதுதான் மண்டபம். என்னதான மண்டபம்? அப்படியே ஜாக மண்டபம் போல. சரி வாங்க சுற்றுவோம்.
மூடி கோயில் அங்கே கோயிலா
பழைய கோயில் பாருங்க. திருமூல இலவச சித்த வைத்தியசாலை. கோயில் வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கோம். போய் சுற்றி பார்ப்போம் வாங்க. அகல் விளக்குகள் அதில் வச்சிருக்கிறோம். இதில் வந்து பிரசாதம் அதில் வச்சிருக்கிறோம். இது கோயிலுக்குள்ளுக்கு போகிறதுக்கு இப்போ தற்காலிகமாக செய்து வச்சிருக்கோம். என்னடா இஞ்சால கோயில் வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த எல்லாம் விற்கணும். இதை வேண்ட போகிறீங்களே ஏர்போர்ட்டில் கொண்டு போய் என்ன சொல்கிறான் ஐயா?
என்ன
இங்கே பண்டாக்கரடி இஞ்சால கட்டினவன் ஒரு ஒரு சந்நிதியெல்லாம். இதுதான் பழைய கோபுரம்.
பாட்டி வணக்கம். இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமோ?
என்ன சொன்னீங்க?
இந்த கோயில் வந்து இவ்வளோ காலம் பழமையான, நீங்கள் என்ன செய்கிறீங்க இந்த கோயிலில்?
நாங்கள் கோயிலில் வேலை செய்கிறோம்.
வேலை இது இப்போ என்ன நடக்குது? என்ன வேலை நடந்துகிட்டு இருக்குது?
இது கோயிலில் வேலை பார்க்குறது.
என்ன என்ன இது என்ன சந்நிதி?
இதுதான் வேலை பார்க்குறது.
வேலை எங்கேருந்து வந்து வேலை செய்யணும் சபதி ஐயா?
ம் என்ன ஊருன்னு எனக்கு தெரியாதுப்பா.
நீங்கள் இங்கே தானோ?
நாங்கள் இந்த ஊர்.
இந்த ஊருண்ட சிறப்புகளை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
இந்த ஊர் பிற இந்த ஊர் பிறந்ததே இந்த ஊர், இந்த ஊர்லேயே இருக்கிறேன்.
இந்த ஊருண்ட சிறப்பு தெரியா?
எனக்கு தெரியாது. அதெல்லாம் என்னன்னு தெரியாதுப்பா.
இது என்ன இது?
அதெல்லாம் சாமி.
சாமியெல்லாம் இங்கே அண்ணன் அண்ணையை வச்சு ஒரு கோயில் கட்டிவிடுவோமே. பரவாயில்ல, வந்ததுக்கு பார்க்குறோமே. பழைய காலத்து கல்வெட்டுகள், சிற்பங்கள், அதுகள் இதுகள் எல்லாமே இருக்குது. புதுசு புதுசாக சந்நிதி கோயில். ஐயருக்கு நல்ல சம்பளம் தான். இந்தா பாருங்க. நீங்கள் அப்பாவும் சொன்னான் அப்பாவும் சொன்னான் அப்பாவும் சொன்னான். இப்போ எந்த கோயிலுக்கு போயிருந்தாலும் பூட்டி இருக்கும். சரி, இப்போ சாப்பிடுவோம் இங்கே வச்சு. மத்தியான கடையில் இருக்க படங்கள் பாருங்க. திருமந்திரம் ஒரு புத்தகங்கள் இருக்குது.
நாலு மணிக்கு திறப்பாங்க சார். கிழமையா பன்னெண்டு மணிக்கு போயிட்டு வாங்க.
கோயில் சாமான், கோயில் பொருட்கள்,
மார்கழி மாதம் மட்டும்.
உருவல்,
தை தை மாதம்
சங்கு, சிப்பி, சோகை. இது வந்து கடலோர மாவட்டம் தானே.
எப்போ திறப்பாங்க சார்? மதியம் தை மாதம்
கோயில் பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாள்.
வழமையாக வருஷம் நாலு மணி தான்.
ஹெலிகாப்டர் எல்லாமே இருக்கு பாருங்க.
ஆ ஏன் அப்படி நாலு பஸ்ஸில் ஏறிக்கு வண்டிக்காரங்க பாரதுக்காண்டி சொல்லிட்டான் மூன்றரை மணி திறக்க மாட்டேங்க.
இது எவ்வளோ அம்மா?
ம். முப்பது ரூபா இது முப்பது ரூபா வரும்.
முப்பதா?
ம்.
சும்மா பார்ப்போம் தாங்க. என்ன மாதிரி மெட்டீரியல்?
ம்.
என்ன என்ன மெட்டீரியல்?
இந்த கம்மல்லாம் செய்கிறாங்கள்ல அந்த மெட்டீரியல்.
ஆமாம். ஆ என்னம்மா எத்தனை நாளைக்கு இருக்கும் பாவனை?
முப்பது ரூபா.
தெரியும் தானே. சும்மா அவருக்கு அப்பப்போ. ஆ பரவாயில்லை, அம்மாட்ட வந்து வாங்குவோம்.
இங்கே திருவிடமருதூர், தஞ்சை மாவட்டம் திருவிடமருதூர் வடக்கு தெருவில் சூரியனார் கோவில் இருக்கின்ற சூரியனார் கோவில் ஒம்பது நவகிரகங்கள்.
ஆ வணக்கம் வணக்கம்.
இந்த ஒம்பது நவகிரகங்களுக்கும் இங்கே பூஜை பண்ணக்கூடியது வந்து பத்து தேங்காய் வச்சு பத்து மாலை பத்து துணி எல்லாம் வச்சு ஒரு ஐயர் பிள்ளையார் கோயிலேருந்து கூடவே வந்து ஒம்பது நவகிரகங்களுக்கும் அர்ச்சனை பண்ணுவார்கள். இது அதனுடைய காரணம் என்ன என்றால், இது என்ன காரணம் இங்கே நிவர்த்தனை ஆகும் என்றால், இங்கே ஒம்பது நவகிரகம் பூஜை பண்ணினால் ஒவ்வொரு காரியங்களும் வெற்றிகரமாக நடைபெறும்.
ஃபஸ்ட்டு பிள்ளையார் கோயிலேருந்து ஒரு ஐயர் கூடவே வருவார். ஃபஸ்ட்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி முதல் பூஜை பிள்ளையாருக்கு. இரண்டாவது சூரியனுக்கும் குருவுக்கும் பூஜை பண்ணணும். பிறகு வந்து நவகிரகங்களும் ஒம்பது நவகிரகங்கள் இங்கே இருக்கின்றது. ஒவ்வொரு கிரகத்திலும் ஒவ்வொரு அர்ச்சனை. சனி பகவான், புதன், கேது, ராகு, சந்திரன், சுக்கிரன், சண்டிகேஸ்வரர், இந்த ஒம்பது நவகிரகத்துக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு போனால் நம்மளுடைய காரியங்கள் அனைவரையும் வெற்றிகரமாக நடைபெறும். இங்கே குழந்தை பாக்கியம், திருமணம், புத்திர பாக்கியம், இதை கிரக தோஷத்துக்கு பிஸ்னஸ்ஸு எல்லாத்துக்கும் வேண்டி இங்கே அர்ச்சனை பண்ணக்கூடிய கோவில் சூரியனார் கோவில் நம்ம கோயிலுங்க. இங்கே ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணி, அடுத்தது உள்ள சூரியனும் குருவும் அர்ச்சனை பண்ணி, முன்னாடி நவகிரகங்களும் ஏழு கிரகத்துக்கும் அர்ச்சனை பண்ண வேண்டும். அது என்னத்துக்கு செய்கிறாங்கன்னா, கல்யாணம், பரிகாரம், கிரக தோசை, படிப்பு, வேலை, உத்தியோகம், தொழில், பிஸ்னஸ்ஸு, கிரகங்கள், குழந்தை இல்லாத வீடு கட்டுறது, லேண்டு வாங்குறது, எல்லாத்துக்கும் அனைத்தும் நம்ம கிரகங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய பூஜை இந்த பூஜைங்க. இதை செய்துட்டு போனால் நாற்பது நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அதனுடைய பணிப்பட்டு இங்கே சூரியனார் கோயிலேருந்து உங்களுக்கு நல்ல முறையாக நலன் பெறுவீர்கள். ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலுங்க இது.
அவர் என்ன காரணத்துக்காக உருவாக்கினார்?
இவர் வந்து அவருக்கு கை கால் வந்து குஷ்டரோகியாக இருந்தார்.
ஆறு ராஜராஜ சோழன் அதான்.
ஆமாங்க. அப்பொழுது அப்போ வெள்ளருக்கு விநாயகரத்தில் வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு அவருக்கு அந்த வெள்ளருக்கில் சாதம், தயிர் சாதம் செஞ்சு வெள்ளருக்கில் அந்த பகவானுக்கு அவருக்கு கொடுத்த பிறகு ராஜாவுக்கு அந்த வெண்குஷ்டம் அவருக்கு குஷ்டரோகி, அதுக்காக வந்து இந்த கோயிலை நிவர்த்தி ஆனது நம்ம நவகிரக ஸ்தலத்தில்.
ம் ம் ஆ ஆ
இவர் வந்து இவர் இந்த கோயிலை கட்டப்பட்டது வந்து இவர் குலோத்துராஜன் கட்டப்பட்டது. குலோத்துமன் குலோத்துமன் கட்டப்பட்டது இந்த கோயில்.
குளத்துமன் கட்டப்பட்டது.
குலத்துமன் குலத்துமன் அந்த ராஜா அவர் அவர் பேர் வந்து குலோத்துமன் குலோத்துமன் அந்த வெள்ளருக்கு செடியில் சாதம் சாப்பிட்டோன்னே கிரகங்களுடைய அமைப்புக்கெல்லாம் சாதத்தை வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டோன்னா அந்த குஷ்டரோகி கைகாலெல்லாம் நீண்டமாக போய்விட்டது.
ஆ குளத்துமன். சரி. பழையபடி கைமா வந்துவிட்டது.
பழையபடி கைகாலெல்லாம் நன்றாக தெளிந்து விட்டது. ஆமாம்,
அப்போ அதான் இந்த கோயில் அப்போ கட்டப்பட்டது.
அதனுடைய இது கட்டளைகள்.
திருவிழாக்கள் என்ன மாதிரி
திருவிழா சித்திரை மாதம் நடைபெறும்.
சித்திரமாக இருந்தால் திருவிழா நடக்கும்.
ஆமாம், நடைபெறும்.
எத்தனை நாள் திருவிழா நடைபெறும்?
பாக்கி பதினஞ்சு நாள் திருவிழாங்க.
பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாள் சாமி ஊர்வலம் புறப்பட்டு.
தேரெல்லாம் சுத்தமா இல்லை, தேர் இல்லை, தேர் வருமா?
ஏ சார், ஆஹா,
தேர் இல்லை. ஆ இங்கே எத்தனை நவக்கிரகம் இருக்குது? எல்லாம் ஒன்பதும் இருக்கா இங்கே?
ஒம்பது ஒம்பது நவக்கிரகங்கள் பிள்ளையார் சேர்த்து பத்துங்க.
பத்து. ஆனால் மற்ற இடங்கள்ல தனித்தனியாக இருக்கா? சுக்கிரன்.
இங்கேருந்து போனவர்கள் தான் அனைத்து நவகிரகங்களும்.
ஆ சரி சரி.
இப்போ திருநள்ளாறில் சனி பகவான் இங்கேருந்து போனவர்.
சனி பகவான் ஓகே.
அப்புறம் புதனில் வந்து திருவெண்காடு புதன் எல்லாம் சூரியனார் கோயிலேருந்து போனவர்கள் தான்.
ம்
வைத்தீஸ்வரன் செவ்வாய் வந்து இங்கேருந்து போனவர்கள் தான். திருநாகேஸ்வரம் ராகு பகவான் சூரியனார் கோயிலேருந்து போனவர்கள் தான். சந்திர பகவான் திங்களூரில் இருக்கிறவர் இங்கேருந்து சூரியனார் கோயிலேருந்து போனவர்கள் தான்.
ஆ
அப்புறம் வந்து அனைத்து நவகிரகங்களும் இந்த ஆமாம் புறப்பட்டவர்கள்.
இங்கே இருந்தான் புறப்பட்டது. எல்லாமே இங்கே தான்.
ஆனால் இங்கே தான் உருவாகினது எல்லாருமே.
உருவாகினார்.
சரி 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 சரி.
எல்லா கிரகமும் சூரியனார் கோயிலில் உருவானது. அப்புறம் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஸ்தலமும் தனித்தனியாக தோன்றப்பட்டது.
அப்போ அப்போ தனித்தனியாக போகாமல் இங்கே வந்து வழிபட்டாலே ஒன்பது கிரகங்களுக்கும் வழிபட்டதுக்கு சரி.
ஆமாங்க. ஆமாம், ஒன்று ஆமாம், எல்லாருமே அனைவருமே இங்கேயே இருக்கிறார்கள்.
அப்போ இதே வழிபட்டால் சரி.
இங்கே செய்தாவே போதும். மற்ற கோயிலுக்கெல்லாம் வேணால் நீங்கள் தரிசனம் பண்ணலாம்.
பார்த்தீங்களா, நான் கூட்டிக்கொண்டு வந்துட்டேன். அது சரி சரி ஐயா,
ஆமாம், சரி,
நன்றி ஐயா, நன்றி,
மிக்க நன்றி
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.
ஐயா. அவ்வளோ நேரம் இந்த கோயிலை பற்றி எல்லாம் சொன்னால் மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
சரிங்க, நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இலங்கைக்கு வாங்க. நன்றி. அங்கே
நன்றி ஐயா.
வாங்க
பார்த்தீங்களா, ஏன் இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னு கேட்டார். நான் இப்போ கூட்டி வந்துட்டேன். இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லா நவக்கிரகங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு இது.
சார், நம்ம கடை சார். சார் ஏதாவது பூஜை தேவைன்னு சொன்னால் மறுபடியும் வரோம், இருங்க.
வர போ நாலு மணிக்கு நாலு மணிக்கு
நம்ம கடை ஆறாம் நம்பர் அர்ச்சனை கடை, தியாகராஜன் சாந்தி.
ஓகே, வந்து வாங்க உங்க அண்ணன்.
வாங்க.
ஜூஸ் கடை இங்கே ரோசாப்பூ.
சூரியனார்.
சரி, ஆமாம். இதில் நல்ல கோயில், வடிவான கோயில். அதுக்கு குப்பையை கொட்டி வச்சுக்காங்க. இங்கே பாருங்க, உண்மையில் சுத்தமாக இருக்க வேணுமென்று சொல்ல வர. இப்போ என்னண்டா இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக வச்சுருக்கான். அண்ணா எவ்வளோ அண்ணே? ஐஸ் இல்லாமல் எவ்வளோ அண்ணே? ரெண்டா உண்டு. ஜூஸ் வாங்கினானே பேருக்கு வேண்டாமாம். சரி, நான் குடிக்க போகிறேன். சித்தர் சித்தர் சமாதி. யாரோ ஒரு ஐயா வந்து ஜீவ சமாதியாக இருக்கா, இன்னொரு ஐயா உள்ளுக்கு போகிறார். சமா நீங்கள் தியானம் பண்ண
நீ சீக்கிரம் இவர் சீக்கிரம் சமாதி ஆகிறார்.
சிவாக்கிறா யோகியா. சரி, சமாதி ஆகும்.
இவர் சமாதி ஆக போறார்.
சிறியில சிறி சிவாக்கிறாங்க யோகிகள். கேமரா கிடக்குண்ணே.
ஓ ஐயா மன்னிச்சு விடுங்க.
ஹாய். வேற என்ன மாதிரியான இதுன்னு தெரியல. சிவ சிவ சித்தர் இருந்த இடத்துலேயே சமாதி ஆகிட்டாராம். அப்படின்னு சொன்னால் அந்த ஜீவ சமாதின்னு சொல்கிறது
சமாதி ஆகிறார்.
அப்படியே உயிர் உடம்பை விட்டு பிரிஞ்சு போவோம், ஆனால் தெரியாது ஆள். இப்போ புதுசாக தான் கருங்கலால் ஆட்டி வச்சுக்கணும். எடுத்துக்கொண்டு போமே. ஏ உள்ளுக்கெல்லாம் ஒரு ஒரு ஓவியங்கள் கீறி வச்சுக்கணும். இங்கே அவற்றை இது போல் சனம் பாறை இல்லை இஞ்சால தியானம் பண்ண போறீங்களே, ஒரு ஃபோட்டோ எடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா லிங்கங்கள் வச்சு நல்லா வடிவாக செய்திருக்கீங்க. மாமரத்தின் அல்லாவை என்ற கடவுள் உங்களோட யாழ்ப்பாணம் மாதிரி தான். தேங்காய் இருக்குது, தேங்காய் அளவு சின்டன் அதுக்குள்ள கழிப்பறை இதான். நாங்கள் இப்போ போன உள்ளுக்கு அந்த கோவில். வாங்க அப்படி சுற்றி கொண்டு வருவோம். காடு மாதிரி கிடக்கு, ஆனால் அங்கே வாழைக்குள்ளே எல்லாம் இருக்குது. இதுதான் லிங்கம். ஒவ்வொருத்தர் சமாதிகளோ இத்தனை லிங்கம் வச்சுக்கணும். இதுக்கு ஏதோ பேர் இருக்கும்.
சமாதி எல்லாம்
ஒவ்வொருத்தருமே தியானம் செய்த இடமா இருக்கும் மாட்டேன் சீடர்கள் அப்படி. இது பெரிய ஒரு லிங்கம், சின்ன சின்ன இது பாருங்க. கிட்டத்தட்ட மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு லிங்கம் இருக்குது. பதினஞ்சு பதினாறு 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 லிங்கம்.
என்ன சொல்றேன்? இது நான் நினைக்கிறேன் வரலாறு தெரியல.
ஆயிரத்தி ஒரு அந்த பாதம் இருக்குது.
நான் பெரிய கட்டிக்கு நான் ஒரு வழியாக செய்து வச்சுக்கிறேன் பாருங்க.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு. ஆனால் இதை ஒரு எழுதியிருந்தா தெரியும்.
இதான் பெரிய லிங்கம். பாத அடையாளம். நாளைக்கு அவர் அவர் சித் சித்தர் மேர்கள் அவையன்ற இடம் போல. இங்க பாருங்க, காட்டு பகுதி தான், பச்சை பசையிலன்னு இருக்குது.
சிவாகரி யோகி
சிவர் இதுலேயே அப்படியே உயிரோட சமாதி ஆகிட்டார்.
உ- உயிரோட சமாதி ஆகிட்டாங்க.
சரி, முதல் முதல்
இவங்க தான் ஃபஸ்ட்டு முதல் முதல் தமிழ் இந்த மடத்துக்கு,
எங்க தமிழ்நாட்டிலேயோ இந்த மடம்
இந்த மடத்தில் இந்த இந்த மடத்தில் உள்ள அந்த என்ன பேர் சி சிவகர யோக யோகி அவர் அப்படியே உயிரோட
தமிழ்நாடுன்னு இல்லை, இந்த மடத்துக்கு சிவகாரி ஆ யோகி, ஆமாம், உயிரோட அடக்கம் ஆகிட்டாருங்க.
அப்படி என்ன அவர்ட்ட உடம்பு இருந்ததோ இல்லாட்டி வள்ளலார்
அப்படியே போயிட்டார்.
அப்படியே போய் அப்படியே ஆயிட்டாங்க.
மாதிரி அப்படி ஆயிட்டார்.
அப்படி ஆகிட்டார் வள்ளலார் மாதிரி
ஆமாம், ஆயிட்டாங்க.
இல்லை இல்லை, வள்ளலார் உடம்பே இல்லையே, காத்தோட போயிட்டு.
வள் அது மாதிரி தான் இவரும்.
இல்லை இல்லை, அது காயால்ப உடம்பு.
அப்புறம் மறுபடியும் இவங்களுக்கு பிற்பாடு மடத்தில் இவங்க தான் எல்லாம் கட்டி முடித்தாங்க அந்த கட்டடமெல்லாம்
ஆ ஆஹா.
ஆ ம்
முடித்து. மறுபடியும் இவங்க சமாதம் ஆகணும்னு வேறு ஒருத்தவங்க இருந்தாங்க.
சரி.
அவங்களாம் இறந்து போய் அங்கே வந்து பதினெட்டு பேர் அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஓ,
ஆ அதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு வந்து வந்து இருக்கிறாங்க அந்த
இவங்களுக்கு பிற்பாடு.
வேற சீடர்கள் மாதிரி வேறு பிற்பாடு.
இல்லை இல்லை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஒவ்வொரு பிற்பாடு ஒவ்வொரு தலைமை தாங்கிறதானே
ஓ,
ஆமாம், இவங்களுக்கு பிற்பாடு
இந்த மடத்துக்கு தலைமை தாங்கி வந்து அப்படியே அது பிற்பாடு ஒவ்வொருவராக வந்து.
அப்புறம் அடுத்தது அடுத்தது ஆள் போடுவாங்கள்ல.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ஆடுறீங்க, மறுபடியும் புள்ள
அப்போ
அவர் இறந்து
ஆளுது.
அதில் உள்ளவர் அந்த யோகிகள் எப்படி சொல்கிறது?
இவங்க தான் யோகியர், அவங்களாம் சீவ சமாதி.
அவர் அவைகள் ஆ ஜீவ சமாதிகளா?
ஜீவ சமாதி
சமாதினா இறந்து போய் சமாதி அவங்க
இறந்து போய்
ஆ இறந்து போனதை கொண்டு அங்கே புதைச்சிருக்கணும்.
அது அங்கே போச்சிருக்காங்க. இது வந்து உயிரோட வந்து சீவ சமாதிங்கிறது.
ஆ சரி.
உர உயிரோடையே அப்படி சமாதி ஆயிட்டு
உயிரோட அவங்க அடக்கம் ஆயிட்டாங்க.
அப்படி அப்படியே இல்லா போயிட்டார். அப்படியே இல்லை அழகாயிட்டாங்க.
அடக்கமாயிட்டார்.
உடலே இல்லை,
இல்லை உடனே கிடையாது, அப்படி ஆவி மாரி அப்படியே போய் உட்காந்தாங்க,
உடல் இல்லை. ஆ ஆ
அப்படியே போயிட்டாங்களா?
அப்படியே போயிட்டாங்க.
அதுதான் அதுதான்
அதுதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஏன் சீவ சமாதிங்கிறது
அப்பா,
ஜீவசமாதி.
அது வந்து குருமுகூர்த்தம். குருமுகூர்த்தம்னா இறந்து போய் அடக்கம் பண்ணவங்க அதெல்லாம்.
இறந்து உடம்பு இறந்து போய்.
இது கிட்டத்தட்ட நீங்கள் அறிஞரோட எந்த ஆண்டு அப்படி சொல்ல முடியும் உங்களுக்கு?
ஆஹ அது சொல்ல முடியாதுங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது.
நீங்கள் அறிஞரை படிக்க இல்லை
அது எங்கள் அப்பா உள்ள தாத்தா உள்ள பரம்பரையிலேருந்து
நீங்கள் சொந்த ஊரும் கூட உங்களோட சொந்த.
தெரியும் யார் சொந்த ஊருங்க?
இந்த ஊர் தாங்க.
அப்புறம் என்ன உங்களுக்கு
ஆ
இந்த ஊர் தான். என் வயசு என்ன, அப்போ அவங்க இறந்து போனவங்க வயசு என்ன, அது இருக்கும், அது இருக்குங்க, நீங்கள் கிட்டத்தட்ட இருக்கும், இன்னும் இருக்கும்.
அவங்க? ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம். ஆ
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்.
உங்களை மாதிரி சொன்னவங்க தான் அது.
ஆ ஒரு கேள்வி வழி
இப்போ
ஆ அதுதான்.
வழிபடுவாங்க.
நீங்களும் பொறுப்பாக இருக்கிறீங்க இதுக்கு.
நான் தான் இருக்கேன்.
அப்போ அடுத்தது இப்போ அப்படியே பரம்பரை.
ம் ம்.
அடுத்து என்னென்ன என்ன சாமியெல்லாம் போடலீங்க.
அப்போ உங்களுக்கு எல்லாம் பைசா கொடுப்பாங்களா? சாப்பாடு யார் கொடுக்குறது?
அவங்க கொடுப்பாங்க.
மடத்துலேருந்து வரும்.
இது மரத்தில் இல்லைங்க, இது அறநிலைத்துறை இருக்குது,
ஆ
ஆ
அங்கே ஒப்படைச்சிட்டாங்க.
ஆ அங்கே ஒப்படைச்சிருக்கு. அப்போ அங்கே இருந்து உங்களுக்கு
ஒப்படைச்சிட்டாங்க.
இப்போ அந்த
மாதம் மாதம்
மாதம் மாதம் எனக்கு ஐயாயிரரூவா சம்பளம்.
ஆ ஐயாயிரம் போதுமா?
என்ன பண்ணுறதுங்க, வேறு அப்புறம் ஒன்றும் வழி இல்லை.
ஆ ஐயா
இப்போ அவையலமா
ஒரு நாளைக்கு நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா
ஐயையோ, அது என்ன
ஆ நூற்று
சம்பாரிச்சேன்.
சாப்பாடு போதுமா?
ஆ
சாப்பாடெலாம் கிடையாது, வீட்டில் தான் சாப்பிட்டு வந்து அப்படி பார்த்துக்கிட்டு நைட்டு படுப்பேன்.
இதில் சும்மா தூங்கு. ஆ
மாடு வந்து ஒரு ஆறு மாடு இருக்குங்க, பராமரிச்சுக்கிட்டு.
அது நீங்கள் பராமரிக்கிறீங்களா? அதில் வர பாலெல்லாம் நீங்கள் எடுக்கலாம் தானே?
இல்லை பால்லாம் வெளியில் வந்து சேவாரம் வச்சுருக்கேன் பாருங்க, சாமிக்கு சாமிக்கு வச்சுருவோம், அங்கே வச்சுருவோம்.
ஆமாம், ஆ கொடுக்குறத. ஆ
ஒரு லிட்ரு பூனை இருக்குங்க.
ஆ
இது பூனைக்காக உள்ள மடம்.
பூனைண்டா
பூனைக்கு ஒரு மடம்.
பூனைக்காக உங்களை மாரி பெரிய மகான் எழுதி வச்ச மடங்க அது.
அப்பா.
பெரிய டாட்டா பிர்லா
ஆ
அவங்க வந்திருக்காங்க. பூனை போய் காலில் காலில் சுற்றி இருக்கு.
ஆஹா,
பூனை என்ன பண்ணிட்டாங்க, பூனைக்காக இந்த மடத்தை கட்டி எழுதி பூனைக்குள்ள மா நிலமெல்லாம் சாவடிலாம் நிறையா இருக்குங்க.
இந்த மடத்தை பூனைக்காக கட்டும். அட பூனைக்கே சொத்து பத்துக்க வச்ச மாதிரி.
பூனை
பூனைக்கு சொத்து பத்துங்க.
அடேப்பா,
பூனை கிராமம்.
இந்த இந்த இடம் இந்த ஃபுல்லாக அங்கே தென்னந்தோப்பு.
ம்
எல்லாம் பூனைன்ற.
இதே பாருங்க, இதுலேருந்து
இங்கே பாருங்க, பூனை பூனை பூனை
பூனைண்டா பூனையா பூனையோ
பூனை இதுலேருந்துங்க அங்கே ஒரு டீ கடை இருக்குங்க,
பூனை.
மியாவு தானே?
இங்கே பாருங்க, மியா மியா
அதை வரைக்கும் மரத்தை இடங்க.
இல்லாடி பூனை மகாராஷ்டிராவா?
மியா மியா
ஆமாம், பியா மியா
மியா
மியா மியா
மியா பூனை.
மியா பூனை. ஆ
பூனை பூனை என்னங்கடா நாளே கட்.
அப்படின்னா ஒரு பூனையை காண இல்லையே நான்.
பூனை எல்லாம் வெளியில் போட்டுங்க. அந்த பால்
குப்
பூனைக்கு மடம் கட்டி.
வச்சுருக்கேன், பிஸ் பால் வச்சுருக்கேன், பிஸ்கட்டு போட்டிருக்கேன்,
இது பூனை, இது பூனைன்ற சொத்துக்கள்
ஆ
எல்லாம் வந்து சாப்பிடும்.
பாருங்க, பூனைன்ற சொத்துக்கள்.
பூனைக்கு மடம் கட்டிய தமிழாக சொத்துக்கள் நிறைய இடத்துலையோ.
தமிழ்நாட்டில் இது மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. அவங்களும் சொத்து பத்து நிறையா இருக்குது பூனைக்காக.
அடே இது பூனைன்ற சொத்து பத்துக்கடாப்பா, பூனைன்ற சொத்து பத்து.
பூனை பூனைன்ற புள்ள ஒட்டிக்கலாம்.
ஆ
பூனைன்ற புள்ள புள்ளையால்
வந்து விடுவாங்க பூனை, மறுபடியும்
ஆ விட்டுட்டு
ஆ ஆ அது பூனை குட்டி
குட்டி போடும், குட்டி
போடுமோ.
போடுமா எல்லாம்
போடும்.
பூனைக்கு ஒரு பராமரிப்பா
பராமரிப்பு பூனைக்கு அந்த மாடு பால் கறக்குதுல்ல,
பராமரிப்படா மாடு மாதிரியா.
பரவாயில்லையே.
பால் கறக்குதுல,
பூனை இருந்தேன்னா ஒரு விட்டு போக முடியாது.
ஆ
அது பால் வச்சு.
அம்மா பால் நாங்கள் நீ நாலு கால் மாதிரி இருந்தீங்கண்டா இங்கேயே தங்கிடலாம், பூனை
யாழ்ப்பாணத்தில் ஒன்று துறப்போமே. அப்படி என்ன இலங்கையிலேருந்து வாரோம்.
ஆ ஆமாங்க.
மாதிரி தங்கிடலாம்.
ஆ
அங்கே தான் நிவரும் ஒன்று துறப்போம்.
அடே நீ மியா மியான்னு சொல்லி படுத்துட்டு வந்து மியா மியான்னு தூங்குனியண்டா இங்கே நிம்மதியாக தூங்கலாம், பால் கிடைக்கும்.
ஏன் இல்லை சொல்லுங்க நீங்கள். பூனை பூனைக்காக எழுதி வச்சுருக்காங்க மடம்னு சொல்லுங்கள். சூரியனார் கோவிலில், இந்த சூரியனார் கோவில் சேர்ந்து தான் இது
ஆ சூரியனார் கோயில்.
ஆ சூர்யா.
சூரியனார் கோயிலுக்கோட சேர்ந்தது பூனைக்காவண்டி கட்டின மடம்.
மடம்.
அது ஜோதி சுவாமிகள் இருக்கார் இங்கே திருவாடுதுறை.
மடம் அது திருவாடுதுறை. அங்கே.